எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக நிர்வாகிகளுக்கு பொங்கல் பரிசுகளை சட்டமன்ற உறுப்பினர் டி.ஜெ. கோவிந்தராஜன் வழங்கினார். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் தைத்திருநாள் பொங்கலை முன்னிட்டு மாவட்ட ஒன்றிய அமைப்பாளர்கள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகளுக்கு பொங்கல் பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி பெரியபாளையம் அடுத்த ஆத்துப்பாக்கம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தலைமை செயற்குழு உறுப்பினரும் எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளருமான பி ஜே மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான டி.ஜெ. கோவிந்தராஜன் கலந்து கொண்டு பொங்கல் பரிசுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் ஏ வி ராமமூர்த்தி, கலை இலக்கிய அணி பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் வி பி ரவிக்குமார், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கே வி லோகேஷ், ஆதிதிராவிட நலக்குழு மாவட்ட அமைப்பாளர் சம்பத், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சங்கர், மாவட்ட வழக்கறிஞரணி துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் சீனிவாசன், வழக்கறிஞர் முனுசாமி, வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் பெரியபாளையம் ஐ ராஜா ஆகியோர் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செயலாளர்கள், பிரதிநிதிகள் மற்றும் பாக முகோட்டை சம்சதின் அவர்களே, கோகுல் அவர்களே, தெற்கு ஒன்றியத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற நாராயண் அவர்களே,
மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்.
என்ற பெயர் நமக்கு கிடைக்க வேண்டும். தொகுதியில ஒன்றியம் முக்கியமா இருந்தால் இந்த ஒன்றியத்துல ஒவ்வொரு கிளை செயலாளரும் அந்த பாகத்துல அதிகமான வாக்குகளை பெற்று தந்து பெயர் எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு, பொங்கல் விழாவிற்கு எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் போகி பண்டிகை, பொங்கல் பண்டிகை, மாட்டுப் பொங்கல் மற்றும் காணும் பொங்கல், அறுவடை திருநாளான பொங்கல் திருவிழாவிற்கு வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்து, எனக்கு பின்னால் மாவட்ட கழக செயலாளர் பல அரிய
நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு தமிழனுடைய கலாச்சாரம் அது. எப்படி மனிதன் வாழ்ந்தான், மனிதன் வாழும் பொழுது மிருகங்களோடு மிருகமாக வாழ்ந்தான், மிருகங்களோடு மிருகமாக வாழ்ந்த தமிழனுடைய கலாச்சாரம் நன்றி செலுத்துதல். நன்றி சொல்றது தமிழனுடைய கலாச்சாரம் நன்றி செலுத்துதல். நன்றி சொல்றது கிறிஸ்துவர் கிடையாது, இந்து கிடையாது, மதமும் கிடையாது, ஜாதிகளும் கிடையாது. இங்க எல்லாம் நம்ம எல்லாம் ஒன்னா கூடி இருக்கிறோம் என்றால் கருப்பு சிவப்பு என்ற ஒரே கொடையின் கீழே தான் இங்க நம்ம கூடி இருக்கிறோம். டாக்டர் கலைஞர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற ஒரு தலைவரின் கீழே தான் நம்ம எல்லாம் இங்க ஒன்றாக விடக்கூடாது. இந்த கலாச்சாரம் நம்முடைய பிள்ளைகளுக்கு தெரிய வேண்டும். தமிழினுடைய வரலாறு நம்முடைய பிள்ளைகளுக்கு தெரிய வேண்டும். பெரியார் என்ன செய்தார் என்ற தகவல்கள் நம்முடைய
பொங்கல் பரிசுகளை வழங்குகிறார். ஊத்துக்கோட்டை ஒன்றிய பொங்கல் பரிசுகளை வழங்குகிறார். ஒன்றிய வழங்குகிறார். மாவட்ட.
வழக்கறிஞர் முனுசாமி அவர்களுக்கு, உமாபதி அவர்களுக்கு பொங்கல் வழங்கப்படுகிறது. பனையஞ்சேரி ரமேஷ இளைஞரணி அமைப்பாளர்.
Yeah.